Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜப்பானின் முதல் பெண் பிரதமர் தெரிவு. பாகிஸ்தானில் தாக்குதல், பாதுகாப்பு படையினர் ஐவர் உயிரிழப்பு. வெள்ளை மாளிகையில் தகர்க்கப்படும் ஒரு பகுதி. பிரான்ஸ் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சர்கோசிக்கு 5 ஆண்டு சிறை. அமைதி ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை. ட்ரம்பை கிழித்தறிந்த ஈரான் சுப்ரீம் தலைவர் கமேனி. கவுதிகளின் அதிரடி எச்சரிக்கை, நிலை தடுமாறும் இஸ்ரேல். ஆஸ்திரேலிய விமானங்களை மிரட்டிய சீன விமானங்கள், கடும் கண்டனம். இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் கைது. மார்கார்னி எச்சரிக்கை. ஆயுதப்படைகள் உச்சகட்ட தயார் நிலையில். ஈரானின் அதிரடி எச்சரிக்கை. இரத்த வரியுடன் அலையும் இஸ்ரேல். சிதறி கிடக்கும் உடல்கள். காசா மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலின் வெறியாட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக சனே டகாய்ச்சி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடும் போட்டிக்கு மத்தியில் செய்தி வாசிப்பாளராக இருந்த அரசியல்வாதியாக மாறி அரசாங்கத்தின் உயர் பதவிகளில் பணியாற்றிய சனே டகாய்ச்சி ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தலைமை பதவியை வென்றுள்ளார். தன்னுடன் போட்டியிட்ட 4 வேட்பாளர்களையும் தோற்கடித்து இப்பதவியை வென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் ஹைபர் பக்துன்வா மாகாணம் டெரா இஸ்மாயில் கான் மாவட்டம் ஹொட்லாலு பகுதியில் அரசு எண்ணெய் நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய பாதுகாப்பு படையினரை குறிவைத்து தெஹ்ரீக் இ தலிபான் அமைப்பினர் இன்று திடீர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். குறித்த தாக்குதலில் பாதுகாப்பு படை வீரர்கள் 5 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு தெஹ்ரீக் இ தலிபான் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானிடையே பல ஆண்டுகளாக மோதல் நிலவி வருகின்றது. ஆப்கானிஸ்தானை ஆட்சி செய்து வரும் தலிபான்கள் இரு நாட்டு எல்லையில் கிளை அமைப்பை தொடங்கி தாக்குதலில் ஈடுபடுவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகின்றது. தெஹ்ரீக் இ தலிபான் என்ற அமைப்பு பாகிஸ்தானை தாக்குதல் நடத்துவதாக குற்றம் சாட்டி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நீண்ட நாள் விருப்பமான பெல்ரூம் கட்டும் பணிக்காக வெள்ளை மாளிகையின் ஒரு பகுதி இடிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச தலைவர்களுடனான சந்திப்புகள், கலை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஏதுவாக 2200 கோடி மதிப்பில் சுமார் 90,000 சதுர அடி பரப்பளவில் பெல்ரூம் கட்டப்படுகின்றது. இதற்காக வெள்ளை மாளிகையின் கிழக்கு பகுதி இடிக்கும் பணியானது நேற்று தொடங்கப்பட்டது.
பிரான்ஸ் நாட்டில் 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது லிபியாவிலிருந்து வந்த நிதியை தேர்தல் பிரச்சாரத்துக்கு நிதியளிக்க சதி செய்ததாக முன்னாள் அதிபரான நிக்கோலஸ் சர்கோசி மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த குற்றச்சாட்டில் சர்கோசிக்கு கடந்த மாதம் தண்டனை வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாரிஸில் உள்ள சிறைக்கு இன்று வந்தடைந்தார். அவர் தனது மனைவி, மகன், மகள், பேரன்களுடன் வந்தார். பின்னர் அவர் சிறைக்கு சென்றார். இன்று முதல் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவிக்க இருக்கின்றார். சிறைக்கு செல்ல முன்பு சமூக வலைதளத்தில் நான் ஒரு அப்பாவி மனிதன், சிறையில் அடைக்கப்படுகிறேன் என தெரிவித்தார். சிறை வாசலில் அவரது ஏராளமான ஆதரவாளர்கள் கூடியிருந்தனர். அவர்கள் நிக்கோலஸ் நிக்கோலஸ் என குரல் எழுப்பியதுடன் பிரான்ஸ் தேசிய கீதத்தையும் பாடினர். இவருக்கு அளித்த தீர்ப்பின்படி சிறைக்கு சென்ற பின்னரே மேல்முறையீடு செய்ய முடியும். மேல்முறையீடு மனுவை நீதிபதிகள் 2 மாதங்களை வரை பரிசீலனை செய்யலாம். இதனால் சர்கோசி 2 மாதங்கள் சிறையில் இருக்க வாய்ப்புள்ளது. விரைவில் மேல்முறையீடு செய்யப்படும் என சர்கோசி வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய காரணமாக இருந்தார். அவர் இஸ்ரேல் காசா அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கான எகிப்து வந்தார். அதற்கு முன்னதாக இஸ்ரேல் நாட்டிற்கு சென்று அங்குள்ள பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். அப்போது ஈரானுடன் அமெரிக்கா அமைதி ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த முடிந்தால் அது நன்றாக இருக்கும் என தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரானின் சுப்ரீம் தலைவர் அயதுல்லா அலி கமேனி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் விருப்பத்தை நிராகரித்துள்ளார். மேலும் ஈரானின் உள்ள அணு ஆயுத திறனை அமெரிக்கா அளிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ட்ரம்பினை கிண்டலாகவும் அவர் பேசியுள்ளார். ஈரான் அமெரிக்கா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே அணு ஆயுத திட்டம் குறித்த மறைமுக பேச்சுவார்த்தை 5 சுற்றுகளாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்கா பேசிய வார்த்தைக்கு ஈரானின் சுப்ரீம் தலைவர் அயதுல்லா அலி கமேனி நிராகரித்து பேசியுள்ளது தற்பொழுது பேசு பொருளாக மாறியுள்ளது. அத்தோடு டொனால்ட் ட்ரம்ப் தன்னை ஒரு டீல் மேக்கர் என சொல்கின்றார். ஆனால் ஒரு ஒப்பந்தம் வற்புறுத்தலுடன் சேர்ந்து அதன் விளைவு முன்னரே தீர்மானிக்கப்பட்டால் அது ஒரு ஒப்பந்தம் அல்ல, மாறாக ஒரு திணிப்பு மற்றும் மிரட்டல். ஈரான் மீது குண்டுகள் வீசி அணு ஆயுத தொழிற்சாலை அழித்ததாக பெருமை கொள்கின்றனர். நன்று, ஆனால் அது கனவாகவே இருக்கட்டும் என்றும் கமேனி தெரிவித்துள்ளார். எப்படி இருந்தாலும் ஈரான் மேல் கை வைக்க நினைத்தால் அது அவர்களுக்கே பேராபத்தாக முடியும் என்றும் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி பேசியது பேசுபொருளாக மாறியுள்ளது.
காசா ஒப்பந்தம் முறிந்தால் இஸ்ரேல் ஆட்சி பெரும் விலை கொடுக்க நேரிடும் என்று ஏமன் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் எச்சரித்துள்ளார். காசா பகுதியில் ஏற்படும் முன்னேற்றங்களையும் சியோனிச எதிரியின் தொடர்ச்சியான மீறல்களையும் ஏமன் ஹவுதிகள் குடியரசு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக வெளியுறவு மற்றும் வெளிநாட்டின துணை அமைச்சர் அப்துல் வாஹித் அபுரசா தெரிவித்துள்ளார். இது எட்டப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் அதன் கடமைகளை தெளிவாக கைவிடுவதை பிரதிபலிக்கிறது. பாலஸ்தீன மக்களுக்கும் அவர்களின் வீரமிக்க போராளிகளுக்கும் ஏமனின் உறுதியான ஆதரவை மீண்டும் வலியுறுத்தினார். இறைவன் நாடினால் ஒப்பந்தத்தின் எந்த ஒரு முறிவும் எதிரியிடமிருந்து பெரும் விலையை வசூலிக்கும் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். மேலும் அதன் இழப்புகள் முன்பை விட பலமானதாகவும் அதிகமாக இருக்கும் என்றும் ஏமன் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் அமெரிக்கா இஸ்ரேலை தாக்குவோம் என்றும் மீண்டும் காசா மீது தாக்குதல்களை மீண்டும் மீண்டும் தொடர்ந்தால் அதன் பதிலடி தாக்குதல்கள் பலமானதாக இருக்கும் என்றும் ஏமன் ஹவுதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தென்சீன கடலின் சர்வதேச வான்பரப்பில் வழக்கமான கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ஆஸ்திரேலியாவின் ரோந்து விமானத்தை சீனா போர் விமானம் ஒன்று நெருங்கி சென்று இருமுறை பிளேயர்களை வீசி அச்சுறுத்தியதாக ஆஸ்திரேலியா குற்றம் சுமத்தியுள்ளது. அத்தோடு சீனாவின் இந்த செயல் பாதுகாப்பற்ற மற்றும் தொழில் முறையற்ற செயல் என்றும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கண்டித்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமரான மார்க் கார்னி கூறியுள்ள விடயம் அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேல் பிரதமரான பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பித்துள்ள நிலையில் இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் அவர் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமரான மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். காசா மோதல்களின் போது பட்டினியை ஆயுதமாக பயன்படுத்தியது முதலான போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நெதன்யாகு மீது கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இந்த கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கனடா சர்வதேச குற்றவியல் அமைப்பின் உறுப்பினர் என்றும் வகையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது வாரண்ட் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க கடமைப்பட்டுள்ளது என்றும், இப்படிப்பட்ட சூழலில் இஸ்ரேல் பிரதமர் கனடாவில் கால் வைத்தால் அவர் கைது செய்யப்படுவார் என கனடா பிரதமரான மார்க் கார்னி கூறியுள்ள விடயம் தற்போது மனித உரிமைகள் அமைப்புகளின் பாராட்டை பெற்றுள்ளது. எதிரிகள் ஈரானின் தேசிய ஒற்றுமையை பலவீனப்படுத்த முயல்கின்றனர் என்று கூறிய மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவி, ஆயுதப்படைகள் மிக உயர்ந்த அளவிலான தயார் நிலையை பராமரிக்க வேண்டும், முழு நிலையோடு களமிறங்க தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் எதிர்த்தாக்குதல்களை எதிரிகள் எங்கள் மீது நடத்தினால் அவர்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் இனிமேலும் குறைவானதாக இருக்காது என்றும் வலுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களாக இருக்கும் என்றும் இதற்காக ஆயுதப்படைகள் உச்சகட்ட தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாளுக்கு நாள் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இன்று பாலஸ்தீனம் உலகின் அன்பான பேராகும். மேலும் காசா உறுதியின் அடையாளமாகவும் வாளின் மீது இரத்தத்தின் வெற்றியாகவும் நிற்கின்றது என்று ஜெனரல் மௌசவி குறிப்பிட்டுள்ளார். காசாவின் ராஃபா பகுதியில் தாக்குதல் நடத்தியுள்ள இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கமாஸ் தரப்பு மீறியுள்ளதால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் படையினர் நடத்திய தாக்குதலில் 45 பேர் கொல்லப்பட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இந்த இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு கமாசும் பதிலடி கொடுத்துள்ளது. அதாவது இது வேண்டுமென்றே போர் நிறுத்தத்தை மீறி மீண்டும் தாக்குதல்களை தொடர்வதற்காக இஸ்ரேல் செய்யும் சதித்திட்டம் என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. விமானப்படை நடத்திய தாக்குதலில் கமாஸின் அல்கசாம் படைப்பிரிவின் தளபதி யாஹ்யா அல் மகுக் உட்பட 6 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மற்றும் கமாஸ் அமைப்பினரிடையே கடந்த 2 ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர உலக நாடுகள் முயற்சித்து வருகின்ற நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தமும் எட்டப்பட்டது. ஆனாலும் மீண்டும் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக கமாஸின் மூத்த உறுப்பினர் இஸ்ஸாத் அல் ரிஸ்க் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் தொடர் தாக்குதல் முழுமையான சரிவை நோக்கி கொண்டு செல்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.